ஹலோ ஹாபிஸ், இது லேன் fpv சீரீஸோட Chapter 8. இந்த சாப்டரில் ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பார்க்க போகிறோம், fpv frames. இந்த லேன் fpv சீரீஸில் பார்த்தீங்கன்னா இடையில பெரிய கேப் விழுந்துருச்சு. இப்போ நம்ம நிறைய பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஒரு பில்டையும் நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கே டைம் கரெக்டாக இருக்குது. ஏன்னா அந்த பில்டோட வீடியோ லேட் பண்ணோன்னா அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவுடேட்டட் ஆகிடுது. ரீசெண்டாக தான் நம்ம O3 போட்டோம், அதுக்குள்ளே O4 launch ஆகிடுச்சு. அதனால் பில்டு வீடியோ குயிக்காக எடிட் பண்ணி எடிட் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு தான் டைம் கரெக்டாக இருக்குது. இந்த லேன் fpv சீரீஸில் என்னோட டார்கெட் என்னென்னா, இந்த ஜனவரிக்குள்ளே நம்ம மோஸ்ட் ஆஃப் the topics, மெயினான டாபிக்ஸ்லாம் நம்ம ஓவராலாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். இன்டெப்த்தான டாபிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டாக நம்ம ஒன்று ஒன்றா கம்ப்ளீட் பண்ணலாம், சரிங்களா? இது வரைக்கும் நம்ம லேன் fpv சீரீஸில் பார்த்த டாபிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காம்போனன்ட்ஸை பற்றி பெருசாக இருக்காது. பேட்டரிஸு, சார்ஜர்ஸு, ரிமோட் கண்ட்ரோல் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம், சரிங்களா? ட்ரோனில் யூஸ் பண்ணுற ஃப்ரேம்ஸு, motor, எலக்ட்ரானிக்ஸு இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த காம்போனன்ட்ஸில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் கண்ட்ரோலர் தான். ஆனால் நான் ஏன் ஃப்ரேம்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் எப்படி பில்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன frame சூஸ் பண்ணணுன்றத ஒரு கிளியரான ஐடியா வேணும். இப்போ உங்களுக்கு தகுந்த ஒரு fpv சூஸ் பண்ணணும், நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களோட பர்பஸ் என்னன்னு யோசிச்சு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபராக இருக்கலாம். அதுக்கு உங்களுக்கு ஒரு கஸ்டம் பில்ட் fpv தேவைப்படலாம். இல்லை நீங்கள் ஜஸ்ட்டு ஃப்ரீ ஸ்டைலாக ஒரு fpv ஹாபி மட்டும் நம்ம பண்ணால் போதும் அப்படின்றவராகவும் இருக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட நீட் என்னன்னு பாருங்கள். நீங்கள் ப்ரொஃபஷனலாக யூஸ் பண்ண போகிறீங்களா இல்லை ஹாபியா, சரிங்களா? இப்படி ரெண்டாக டிவைட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரொஃபஷனலை பார்த்துடலாம். ப்ரொஃபஷனல் பார்த்தீங்கன்னா அவுட்டோர், இன்டோர் இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இன்டோருக்கு பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சினியூப்ஸ். சினியூப்பில் உங்களுக்கு 4K கெப்பாசிட்டியில் வீடியோ எடுக்கிறதுக்கு டைனி ஊப் யூஸ் பண்ணலாம். 2 inch, 2.5, 3 inch, 3.5 வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ டைனி ஊப்பில் 4K பார்த்தீங்கன்னா 75 mm ஊப் ஒன்று இருக்குது. இந்த 75 mm அப்படின்றது motor டு motor இருக்கிற லென்த்து, சரிங்களா? இந்த 75 mm ஊப்பில் நம்ம 1.6 inch propeller use பண்ணலாம். இதில் 4K video எடுக்கிறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா O4 use பண்ணலாம். இப்போ O4 இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்குண்டான டைனி ஊப்ஸ் ஃப்ரேம்லாம் இன்னும் லான்ச் ஆகலை. ஆனால் அது வந்து ஒரு பெரிய மேட்டராக இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி இருக்கிற டைனி ஊப் ஃப்ரேம்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் 3D printed இது வருது, லான்ச் பண்ணுவாங்க. அந்த 3D printed just அந்த கேனப்பியை மட்டும் 3D பிரிண்டில் போட்டு நீங்கள் O4 வந்து மவுண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் டைனி ஊப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக போகும். ஒரு ஸ்மூத்தான சினிமேட்டிக் ஷாட்ஸ் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இன்டோரில் நீங்கள் ஸ்பீடாக எடுக்கணும்னா நீங்கள் டைனி ஊப் சூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா 2 inch cine ஊப். இந்த 2 இன்ச்சுக்கும் 1.6 propeller போடுற டைனி ஊப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா ஃப்ளையிங் டைம் தான், சரிங்களா? 1.6ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளைட் டைம் அவ்வளோ கிடைக்காது. 2 இன்ச்சில் நீங்கள் கொஞ்சம் பெரிய battery போட்டுக்கலாம். அதனால் உங்களுக்கு ஃப்ளைட் டைம் நல்லா கிடைக்கும். 2 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா O4 Pro unit கூட நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். O4ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு D-Log அந்த 10 bit mode கிடையாது, 4K 60 இருக்குது. ஸோ அந்த ஃபுட்டேஜே கொஞ்சம் நீங்கள் கலர் கிரேட்லாம் பண்ணி போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் O4 Proல பார்த்தீங்கன்னா பெரிய சென்சார் இருக்குது. 10 bit flat colour மோடில் கூட நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அதனால் கலர் கிரேடிங்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். O4 போகிற மாதிரி இன்னும் 2 inch launch ஆகலை. ஆனால் எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற 2 inch frames எல்லாம் உங்களுக்கு O4 upgrade kit கண்டிப்பாக வரும். இப்போ நம்ம பார்த்தா 2 inch அப்புறம் 1.6 நீங்கள் ப்ரொஃபஷனலாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டிஜிட்டல் மட்டும் தான் சூஸ் பண்ண முடியும். ஏன்னா அதில் O4 மட்டும் தான் போட முடியும். O3 கூட போட்டுக்கலாம். ஆனால் அடிஷ்னலாக ஒரு ஆக்ஷன் கேமராவாக அதனால் தூக்க முடியாது. அப்போது உங்களால் பட்ஜெட்டில் முடிக்க முடியாது. கண்டிப்பாக ரெண்டையும் நீங்கள் டிஜிட்டலாக தான் பண்ணி ஆகணும். உங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் ஒரு அனலாக் ட்ரோனாகவும் பண்ணணும், அதே மாதிரி அது மேலே ஏதாவது 4K camera நான் மவுண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் 2.5 inch choose பண்ணலாம். 2.5 பார்த்தீங்கன்னா அனலாக் கேமரா நீங்கள் போட்டுக்கலாம். மேலே வந்து 50 கிராம் கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு 4K camera எதுனாலும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஆக்ஷன் 2 இல்லை Insta 360 Go 3 இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் 4K கெப்பாசிட்டியில் ரெக்கார்ட் ஆகும். ஸோ அதை வச்சு நீங்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஆக்ஷன் 2லையும் Insta 360 Go 3லையும் பார்த்தீங்கன்னா 10 bit கிடையாது. அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா கோப்ரோவை வந்து நீங்கள் நேக்கடாக மாற்றி நீங்கள் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் கம்மி பண்ணுற காசை நீங்கள் கோப்ரோவில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கோப்ரோ வந்து ஒரு 30,000க்கு நீங்கள் வாங்கி அதை வந்து நேக்கடாக ஒரு 35 to 50 gram வரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நேக்கட் கோப்ரோவை நீங்கள் மாற்றி இந்த 2.5 இன்ச்சில் வந்து நீங்கள் மவுண்ட் பண்ணி நீங்கள் 4K 10 பிட்டில் வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனலுக்கு, சரிங்களா? ஹாபி பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்ல. ஹாபி பற்றி நம்ம லேட்டராக பார்க்கலாம். இது வந்து ப்ரொஃபஷனலுக்காக நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். நேக்கட் கோப்ரோ உங்களால் பண்ண முடியாதுன்னா நீங்கள் அகைன் DJI O4 Pro யூனிட்டே நீங்கள் 2.5ல இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். 2 இன்ச்சுக்கும் 2.5க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா 2 இன்ச் கொஞ்சம் ஸ்பீடாக போகும், சினிமேட்டிக் ஷார்ட்ஸ் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். 2.5ல பார்த்தீங்கன்னா நீங்கள் சினிமேட்டிக் ஷார்ட்ஸு, ஸ்லோ ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். அதே மாதிரி கம்பேரிட்டிவ்லி உங்களுக்கு ஃப்ளைட் டைம் கிடைக்கும். 2 இன்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 minutes வரைக்கும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணலாம். 2.5ல பார்த்தீங்கன்னா 8 to 10 minutes வரைக்கும் கூட நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து நேக்கட் கோப்ரோ பண்ண முடியாது, 2.5ல உங்களால் மவுண்ட் பண்ண முடியாது, எனக்கு வீடியோ குவாலிட்டியும் வேணும், என்கிட்ட பெரிய கோப்ரோ இருக்குது, அதை தான் நான் மவுண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் 3 இன்ச் சூஸ் பண்ணலாம். 3 இன்ச் பார்த்தீங்கன்னா உங்களால் ஒரு ஃபுல் கோப்ரோ மவுண்ட் பண்ண வைக்க முடியும். இல்லாட்டி ஒரு ஆக்ஷன் 4, ஆக்ஷன் 5 கூட நீங்கள் மவுண்ட் பண்ணிக்கலாம். அதை வந்து சினிமேட்டிக் ஷார்ட்ஸும் எடுக்க முடியும், ஓரளவுக்கு ஸ்பீடான ஷார்ட்ஸும் உங்களால் எடுக்க முடியும். ஆனால் நான் வந்து 3 இன்ச் சஜஸ்ட் பண்ண மாட்டேன், 3.5 தான் சஜஸ்ட் பண்ணுவேன். எதுக்கு அப்படின்னா முக்கியமாக ஃப்ளைட் டைமுக்காக. 3 இன்ச்சோட 3.5 நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரிய battery போட்டுக்கலாம், பெரிய மோட்டார்ஸ் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு ஃபுல் கோப்ரோ நீங்கள் மவுண்ட் பண்ணால் கூட உங்களுக்கு ஃப்ளைட் டைம் 10 மினிட்ஸ் சாலிடாக நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். இல்லை நான் 3 இன்ச்சில் வந்து ஆக்ஷன் கேமரா வைக்க போகிறதில்ல, O4 மட்டும் தான் வைக்க போகிறேன், அதை வச்சு நான் சினிமேட்டிக் ஷார்ட்ஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் 3 இன்ச்சு சூஸ் பண்ணிக்கலாம். 2.5 விட 3 இன்ச் உங்களுக்கு ஃப்ளைட் டைம் ஜாஸ்தியாக வரும். நீங்கள் 2.5ல பார்த்தீங்கன்னா உங்களால் லித்தியம் அயான் பேட்டரிஸை மவுண்ட் பண்ண முடியாது, அதால் அந்த வெயிட்டை தூக்க முடியாது. ஆனால் 3 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா உங்களால் லித்தியம் அயான் பேட்டரிஸ்லேயே தாராளமாக உங்களால் பறக்க வைக்க முடியும். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளைட் டைம் கிடைக்கும். ஆனால் லித்தியம் அயான் ஒரு 4S போட்டுட்டு நீங்கள் அகைன் அதில் ஒரு ஆக்ஷன் கேமரா மவுண்ட் பண்ணிங்கன்னா உங்களால் அதை ஸ்டேபிளாக பறக்க வைக்க முடியாது, ஜஸ்ட் லிஃப்ட் ஆகும், அவ்வளோதான். ஒரு சினிமேட்டிக் ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கு கஷ்டப்படும். O4 Pro இல்லை O3 மட்டும் நீங்கள் வச்சு ஒரு 3 இன்ச் நீங்கள் அதிக டைம் பறக்க வைக்கிற மாதிரி நீங்கள் பில்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஆக்ஷன் கேமரா நீங்கள் வைக்கணும் அப்படின்னா 3.5 கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணுங்கள். 3.5ல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் சைஸ் ஆக்ஷன் கேமரா வைக்க முடியும். லித்தியம் அயான் பேட்டரிஸ்லேயும் நீங்கள் ரன் பண்ண முடியும். O4 O3 கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பார்த்த 1.6, 2, 2.5, 3, 3.5 இந்த 5 drone செலக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ளை பண்ணுற கேப்ஸு, நீங்கள் ரொம்ப டைட்டான கேப்ஸ்லலாம் நீங்கள் ஓட்டணும், ரொம்ப சின்ன சின்ன கேப்ஸில் நீங்கள் ஓட்டணும் அப்படின்னா நீங்கள் 2.5க்கு கீழே இருக்கிற ட்ரோன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஓரளவுக்கு இன்டோரில் ஓட்டினா போதும், ரொம்ப டைட் கேப்ஸ் இல்லை, நீங்கள் சூஸ் பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய இடமா தான் இருக்குது, ஒரு மேரேஜ் ஹாலு இந்த மாதிரி இடம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக 3 இல்லை 3.5 சூஸ் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன 5 சைஸ் ஆஃப் ட்ரோனில் நான் எது வந்து சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா 2.5, 3.5 இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். 2.5 பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேப்புக்குள்ளே கூட தாராளமாக பூந்து போகும். அதே மாதிரி 250 கிராமுக்கு கீழே கூட நீங்கள் அதை பில்ட் பண்ணலாம். ஏன்னா 250 கிராம் மேலே போச்சுன்னா அதுக்கு தனியாக லைசன்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. 250 கிராம்ஸ் கீழே போச்சுன்னா உங்களுக்கு அதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை, நீங்கள் அதை தாராளமாக பறக்க வச்சுக்கலாம். 2.5க்கு மேலே போச்சு அப்படின்னா 250 கிராமை வந்து தாண்டிடும், 300 கிராம் 400 கிராம் வந்துடும். சினியூப்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃப்ளையிங் வெயிட் வந்து அரௌண்டு அரை கிலோ கிட்ட வந்துடும். ஸோ 2.5 வந்து உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். 3.5யும் ஏன் நான் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஃப்ளையிங் டைம் தான். ஃப்ளையிங் டைம் ப்ளஸ் கேமரா வந்து நீங்கள் எது வேணாலும் மவுண்ட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஆக்ஷன் கேமரா இருக்குது, நீங்கள் மவுண்ட் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்து கூட நீங்கள் வாங்கி மவுண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜஸ்ட்டு ட்ரோனை பில்ட் பண்ணால் போதும், வீடியோவை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. அதுக்கு நீங்கள் அடிஷ்னலாக நீங்கள் என்ன கேமராலாம் மவுண்ட் பண்ணிக்கலாம். அனலாக் கேமரா கூட நீங்கள் மவுண்ட் பண்ணிக்கலாம். அனலாக் கேமரா இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஒரு கம்மி பட்ஜெட்டில் ட்ரோனை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்கள்ட்ட ஆல்ரெடி நீங்கள் கோப்ரோ வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கோப்ரோ கூட நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஒரு டிஜிட்டல் FPV வாங்கணும், இப்போ DJI வாங்கணும் அப்படின்னா அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா அதுக்கு மட்டுமே நம்ம ஒரு 60,000 ரூபாயிலேருந்து 70,000 ரூபாய் எடுத்து வைக்கணும். ஆனால் அனலாக் பண்ணிங்கன்னா அந்த காஸ்ட்டில் அப்படியே 1/3 ஒரு பாதி அளவுக்கு மேலே நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஆல்ரெடி இருக்கிற கோப்ரோ கூட நீங்கள் மவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ 3.5 வந்து எல்லாருக்குமே பெஸ்ட்டான drone. உங்கள்கிட்ட கம்மி பட்ஜெட்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம், ஹை பட்ஜெட்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இன்டோர்லேயும் கம்ப்ளீட்டாக ஃப்ளை பண்ணிக்கலாம், க்ரௌடு நிறையா இருந்தாலும் ஃப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ளைட் டைமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கும். இதனால தான் 3.5 inch நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். 2.5 நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டிஜிட்டல் போனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 250 கிராம் கீழே நீங்கள் அதை முடிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து அவுட்டோர். ப்ரொஃபஷனல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு அவுட்டோருக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறது வந்து 5 inch, 7 inch, அப்புறம் சினி லிஃப்டர் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். 3.5 நான் வந்து அவுட்டோருக்கு சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா ஓரளவுக்கு காற்று இருந்ததுன்னா அதால் வித்ஸ்டாண்ட் பண்ண முடியும். கொஞ்சம் அதிகமாக காற்றடிச்சா கூட அதால் ஒழுங்காக பறக்க முடியாது. ஏன்னா அதில் சுற்றி டக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது காற்றடிக்கிறப்ப பயங்கரமாக ஆடும். அதனால் அவுட்டோருக்கு நீங்கள் 3.5 inch கண்டிப்பாக ஒரு சினிமேட்டிக்காக ஒரு நல்ல ஷாட் எடுக்க முடியாது. ஸோ 5 inch 7 inch நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். 5 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா உங்களால் கோப்ரோ மவுண்ட் பண்ணிக்க முடியும். பெரிய battery கூட மவுண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சினிமேட்டிக் ஷாட்ஸ் எடுக்கலாம். அதை நீங்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கோப்ரோவோட கொஞ்சம் பெட்டரான குவாலிட்டியில் உங்களுக்கு ஷாட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் 7 inch drone build பண்ணலாம். அதில் வந்து மிரர்லெஸ் கேமராவை தாராளமாக நீங்கள் மவுண்ட் பண்ணிக்கலாம். ஃப்ளைட் டைமும் பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் வரைக்கும் அச்சீவ் பண்ண முடியும். ஒரு மிரர்லெஸ் கேமராவோ இல்லை DSLR lift பண்ணுற மாதிரி கூட நீங்கள் ட்ரோன்ஸ் வந்து பில்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சினி லிஃப்டர்ஸு. சினி லிஃப்டர்ஸில் எதுக்குமே எண்டு கிடையாது. அதில் வந்து கிம்பால்ஸு, பெரிய சைஸ் கேமரா, FX6, FX3+ கிம்பாலு, இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்கள் மவுண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ சினி லிஃப்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வேறு ஒரு டாப்பிக்கு. இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக கவர் பண்ண முடியாது. இந்த வீடியோவில் 7 inch வரைக்கும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். இப்போ ப்ரொஃபஷனல்ஸ்க்கு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு ஹாபிஸ்ட்டுக்கு. இப்போ நீங்கள் ஹாபிஸ்ட்டாக இருக்கீங்க, இப்போ தான் நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு drone நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறது 5 inch எடுத்தோடனே பெரிய drone நான் சஜஸ்ட் பண்ணுறேன்னு உங்களுக்கு தோணும். ஆனால் ட்ரைனிங்க்கு 5 inch தான் வந்து ஒரு பெஸ்ட்டான drone. ஏன்னா உங்களுக்கு இன்டோர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா உங்களால் ட்ரெயின் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். நீங்கள் புதுசாக கற்றுக்கிறப்போ இன்டோரில் நீங்கள் சினியூப் மாதிரி குட்டி குட்டி சினியூப்ஸ் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். சீக்கிரம் போய் செவுர்லேயோ இல்லை சீலிங்லேயோ இடிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகும். அதனால் உங்களுக்கு கற்றுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, அதே சினியூப்பை நீங்கள் வெளியே கொண்டு போனீங்க அப்படின்னா காற்றடிக்கும். காற்றடிக்கிறப்போ உங்களால் சரியாக ஓட்ட முடியாது. காற்று இல்லாமல் இருக்கிற டைம் தான் நீங்கள் சினியூப்ஸை வச்சு நீங்கள் அவுட்டோரில் கற்றுக்க முடியும். ஸோ 5 inch தான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். 5 inch வச்சு நீங்கள் தாராளமாக அவுட்டோரில் ஒரு ட்ரைனிங் பண்ணிக்கலாம். கீழே விழுந்தாலும் பார்த்தீங்கன்னா பெருசாக உடையாது. ஆர்ம்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அதிகபட்சம் propeller தான் நமக்கு உடையும். ஒரு 2 செட் ஆஃப் propeller வாங்கிக்கோங்க. அந்த ரெண்டாவது செட்டு propeller நீங்கள் உடச்சி காலி பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் ஓரளவுக்கு நல்லா ஓட்ட கற்றுக்கலாம். சரிங்களா? இல்லை எங்கள் ஊரில் காற்று பெருசாக அடிக்காது, எனக்கு வந்து ப்ரொப்பலரும் டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்னா நீங்கள் சினி உப்பு ட்ரை பண்ணலாம். அதுக்கு வந்து 3 இன்ச்சோ 3.5, 2 inch, 2.5 எதுனாலும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். 2 inch வந்து கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டினா தான் அதில் ஒழுங்காக பறக்க முடியும். 2.5, 3, 3.5 இந்த மூணில் ஏதாவது நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். FPV flying learn பண்ணுறவங்களுக்கு சினி ஹூப்ஸில் என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா, சினி ஹூப்ஸில் நீங்கள் ஃப்ரீ ஸ்டைல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். FPV லேர்னிங்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்டைல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஃப்ரீ ஸ்டைல் பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு சினாரியோலையும் உங்களால் drone ஐ சூப்பராக பறக்க வைக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது 5 inch எனக்கு வேணாம், அதோட கொஞ்சம் சின்னதாக வேணும் அப்படின்னா நீங்கள் 3.5 சூஸ் பண்ணலாம். நம்ம ஒரு பட்ஜெட் பில்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, 3.5 ஃப்ரீ ஸ்டைல். இந்த மாதிரி ட்ரோன்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். இது வந்து விண்ட் ரெசிஸ்டன்ஸும் இருக்கும். நல்லா காற்றடிச்சா கூட இது வந்து ஸ்டேபிளாக பறக்கும். நீங்கள் இதை வச்சு FPV flying தாராளமாக லேர்ன் பண்ணலாம். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா ஃபியூச்சர் uptate பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கோப்ரோ மவுண்ட் பண்ணி நீங்கள் ஒரு வேகமான ஷார்ட்ஸு இல்லை கோப்ரோ மவுண்ட் பண்ணி ஃப்ரீ ஸ்டைல் இதெல்லாம் வந்து இதில் பண்ண முடியாது. கோப்ரோ மவுண்ட் பண்ணாமல் O3O இல்லை அனலாக் கேமரா வச்சு மட்டும்தான் நீங்கள் ஃப்ரீ ஸ்டைல் பண்ண முடியும். ஆனால் 5 இன்ச்சில் அப்படி கிடையாது. நீங்கள் ஃபுல் சைஸ் கோப்ரோ மவுண்ட் பண்ணி கூட உங்களால் ஃப்ரீ ஸ்டைல் பண்ண முடியும். வேகமான ஷார்ட்ஸ்லாம் உங்களால் எடுக்க முடியும். இதுவே நீங்கள் 3.5 inch சினியூ பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு ஃப்யூச்சரில் அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கும். நீங்கள் ஃப்யூச்சரில் கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். 3.5 பார்த்தீங்கன்னா ஒன்லி லேர்னிங்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். க்ரௌட் இருக்கிற இடத்துல நீங்கள் இதை வந்து ஓட்டி இதில் வந்து வீடியோஸ் எடுக்க முடியாது. யார் மேலே இடிச்சிட்டா வந்து ஸோ அவங்களுக்கும் பிரச்சனையாகும். அதனால் நீங்கள் 3.5 செய்கிற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹாபிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைனி ஹூப்ஸ். டைனி ஹூப்ஸ் வந்து சில பேர் இன்டோரில் ஓட்ட கற்றுக்கிறதுக்காக டைனி ஹூப்ஸ் வாங்குவாங்க. ஒரு ஹாபிஸ்ட்டு இன்டோரில் மட்டும் நான் கற்றுக்கிறேன், வீட்டுக்குள்ளேயே நான் உட்காந்து ஓட்ட கற்றுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் டைனி ஹூப்ஸு சூஸ் பண்ணலாம். 65 mm, 75 mm ரெண்டு டைனி ஹூப்ஸ் இருக்குது. ஒன்றில் வந்து 1.2 inch propeller போட்டுக்கலாம். இன்னொன்று வந்து 1.6 inch propeller போட்டுக்கலாம் 75 mmல. அது வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு சேருக்கு கீழே இல்லை ஒரு டேபிளுக்கு கீழே இல்லை நீங்களே ஒரு ரேஸ் ட்ராக் மாதிரிலாம் செட்டப் பண்ணி நீங்கள் ட்ரைனிங் பண்ணிக்கலாம். கீழே விழுந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஆகாது. ஆனால் நீங்கள் ஆல்ரெடி சில ட்ரோன்ஸ் ஓட்டியிருக்கீங்க, அப்படின்னா உங்களுக்கு இந்த டைனி ஹூப் டக்குன்னு வந்து உங்களுக்கு டச்சுக்கு வந்துடும். ஆனால் நீங்கள் எடுத்தோடனே டைனி ஹூப் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் சீக்கிரம் லேண்ட் பண்ண முடியாது. டைனி ஹூப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக போகும். ஸ்பீடாக போனால் தான் உங்களால் குயிக் டேர்ன்ஸ்லாம் நீங்கள் அடிக்க முடியும். ஸ்லோவாக போனீங்கன்னா டேர்னிங்லாம் பண்ணுறீங்கன்னா கீழே விழுந்துடும். அங்கங்கே இடிச்சு இடிச்சு கீழே விழுந்தீங்கன்னா உங்களுக்கு லேண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃப்ளையிங் லேர்னிங்க்குன்னு வர்றவங்க இந்த டைனி ஹூப்ஸ் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. லாஸ்ட்டாக ஹாபிஸ்ட்டுக்கு தேவைப்படுறது வந்து லாங் ரேஞ்ச். லாங் ரேஞ்சுக்கு நீங்கள் 7 இன்ச் தான் பண்ணணும்னு கிடையாது. 3 இன்ச் ட்ரோன்லேயே லாங் ரேஞ்ச் ஃப்ரேம்ஸ் கிடைக்குது. 1S 2S lithium அயானில் ரன் பண்ணுற மாதிரி 3 inch 3.5 inch frames கிடைக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களால் ரொம்ப லாங் ரேஞ்ச் அச்சீவ் பண்ண முடியும். அதில் நீங்கள் O3 O4 mount பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோ குவாலிட்டியும் பிரச்சனை இருக்காது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சில் லாங் ரேஞ்ச் நீங்கள் பில்ட் பண்ண முடியும். 5 இன்ச்சில் லித்தியம் பாலிமர் battery க்கு பதிலாக லித்தியம் அயான் battery நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சாலிடாக 15 மினிட்ஸ் வரைக்கும் ஃப்ளைட் டைம் கிடைக்கும். ஸோ 15 மினிட்ஸ் ஃப்ளைட் டைமில் உங்களால் ஒரு 6 கிலோமீட்டர் போயிட்டு 6 கிலோமீட்டர் ரிட்டன் வர முடியும். இல்லை எனக்கு இன்னும் லாங் ரேஞ்சு தேவைப்படுது, இன்னும் நான் ரேஞ்சு நல்லா போகணும், எனக்கு வந்து 10 கிலோமீட்டருக்கு மேலே அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் 7 இன்ச் பண்ணலாம். 7 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா 8000 mAh lithium பாலிமரோ லித்தியம் அயான் எதுனாலும் நீங்கள் மவுண்ட் பண்ணிக்கலாம். அதையும் தாண்டி எக்ஸ்ட்ரா ஒரு கோப்ரோ கூட நீங்கள் மவுண்ட் பண்ணிக்கலாம். DJI O3யில் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு கொடுத்துருந்தாங்க. DJI O4 பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்குது. ஸோ உங்களால் 15 கிலோமீட்டர் போயிட்டு 15 கிலோமீட்டர் ரிட்டன் வர முடியும் 7 இன்ச் வச்சு. ஆனால் நீங்கள் 15 கிலோமீட்டர் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு ஸ்பீடாக வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக போனீங்கன்னா 15 கிலோமீட்டர் போகலாம், ரிட்டன் வர்றதுக்கு கஷ்டமாயிடும். ஸோ அந்த மாதிரி கேசஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 inch 13 inch long range பண்ணலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 இன்ச்சு frame. நீங்கள் 12,000 mAh battery வரைக்கும் கூட நீங்கள் இதில் மவுண்ட் பண்ணிக்கலாம். ஸ்லோவாகவே போயிட்டு 15 கிலோமீட்டர் அச்சீவ் பண்ணிட்டு ஸ்லோவாகவே நீங்கள் ரிட்டன் வர முடியும். ஸோ ஃப்ரேம்ஸை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட நீட் என்னன்னு நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா செலவு பண்ணுற அளவுக்கு காசு இருக்கிற ஒரு ஹாபிஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன ட்ரோனாலும் செய்யுங்க, அதை பறக்க வச்சு ட்ரை பண்ணுங்கள். இன்கேஸ் அது உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் இன்னொரு ட்ரோனில் கூட இன்வெஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை என்னால் ஒரு drone தான் பணம் ரெடி பண்ண முடியும், நான் FPV land பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக 5 இன்ச் drone வந்து சூஸ் பண்ணுங்கள், 5 இன்ச் frame வந்து சூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ரொஃபஷனல்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களோட நீட் என்னென்னு கரெக்டாக அனலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கே பறக்க வைக்க போகிறீங்க, அங்கே கேப்ஸ் எப்படி இருக்குது, மக்கள் எப்படி இருப்பாங்க, அவுட்டோரா இன்டோரா, இது எல்லாமே நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. அனலைஸ் பண்ணிவிட்டு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க விஷயங்களையும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி ஒரு டிசிஷன் எடுங்க. உங்களுக்கு தேவையான FPV சைஸை நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃப்ரேமை சூஸ் பண்ணுறதுல இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சாப்டரில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.